ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே பாருங்கள் மாடிக்கு வந்தாச்சு. என்னென்னா வெங்காயம் எடுத்துடலான்னு இருக்கேன். பாருங்கள், தெரியுதுங்களா? இதுலேயும் நல்லா வெங்காயம் இருக்குது. இங்கேயும் பாருங்கள் நல்லா வந்துருக்கு. ஸோ அதனால் எடுத்துடலான் இருக்கேன். பாருங்க, நல்லா வந்திருக்கு. எடுத்துடுறேன், எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. இப்போ இது வந்து வாஷ் பண்ணிடுறேன். ஏன்னா இங்கெல்லாம் இப்போ மண்ணாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், எல்லாம் கழுவிட்டேன் நான். இதை நான் மாடி தோட்டத்தை வச்சது தான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நானே வச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நான் வந்து சீட் போடல, ஆனியன் சீட் போடல. நம்ம வீட்டில் ஆனியன் வாங்கும் போது அதில் சில சமயம் வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுதான் நான் எடுத்து நட்டு வச்சது. பாருங்க எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இது நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு அது வாங்கியிருந்தேன். அது வந்து சரி போடலாம், வருதா என்னன்னு தெரியலன்னு சொல்லி வச்சேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு. ரெண்டு வச்சுருந்தேன், இங்கே ஒருத்தர் வந்திருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக தழைஞ்சிட்டாங்க.
நம்ம மொதல் நாள் நைட் ஈவினிங் நம்ம வந்து இவங்களை யாராவது நம்ம வந்து சீட் போட்டிருப்போம். ஸோ அவங்க முளைச்சிருக்காங்களா என்ன ஏது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டது முளைச்சிருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுவோம். காலையில் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள் அப்படியே தழைஞ்சு வந்திருக்காங்கன்னு பார்க்கறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க, இங்கேயும் ஒருத்தர் வந்திருக்காங்க. 2 கிழங்கு வச்சுருந்தேன். ஸோ இங்கேயும் பாருங்கள் தழைஞ்சு வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் குட்டி குட்டி செடியாக எல்லாம் முளைச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ காலையில் வந்துடுன்னு யாராவது இந்த பாட்டிலையாவது யாராவது நம்ம போட்ட சீடு வந்திருக்கான்னு செக் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதில் ஒரு எல்லோ கலர் பூ வருங்க, காட்டுறேன் வரும்போது. அப்படியே காலையில் நான் வச்சுருக்க பூச்செடியில் ஏதாவது பூத்துருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு போனால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னா நூக்குள். ஆக்சுவலி நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் பார்க்கும் போது இது வந்துட்டு எடுக்கிறது செய்யலான்னு எடுக்கும் போது பார்த்தா அது இது கவருக்குள்ளேயே அப்படியே அதோட ரூட்டெல்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே எடுத்து நட்டு வச்சுருக்கேன். இங்கே ஒன்று இங்கே ஒன்று. பாருங்க எவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்துட்டாங்கன்னு. நான் வருவாங்களா இல்லையான்னு தான் டவுட்டில் வச்சேன். இப்போ பாருங்கள் சூப்பராக தழைஞ்சிட்டாங்க பாருங்க. இங்கே பாருங்கள் இவங்க எப்படி இருக்காங்கன்னு, கவருக்கு வெளியே வந்திருக்காங்க பாருங்கள். அந்த கவரில் ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, தண்ணி வரத்துக்காக. ஸோ அதுலேருந்து வந்து இங்கே பாருங்கள் பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பாருங்கள் கவருக்குள்ளே இது இருக்குது, இவங்க கவருக்கு வெளியே இருக்காங்க பாருங்கள். பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மொட்டு பாருங்கள் நிறையா இருக்குது. இவங்களை எல்லாத்தையும் வந்து காலையில் ஒரு டைம் நான் மீட் பண்ணிவிட்டு தண்ணி இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் போவேன். ஏன்னா வெயில் ரொம்ப இருக்குங்களா, ஸோ ட்ரை ஆகிடுவாங்க. இப்போ எல்லாம் தண்ணி இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சின்னு இவங்களை பார்க்கறதுல எவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்கு தெரியுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.